ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா பைரவர் கோயிலுங்க இது. நாங்கள் ரீசெண்டாக போன இடம்தான் பார்த்தீங்கன்னா வேலூர் டிஸ்ட்ரிக்டில் சத்துவாச்சாரி ரூட்டில் இருக்குங்க. செங்காநாத்தம் மலை மேலே தான் இந்த கோயில் இருக்குது பைரவர். இவருக்கு விசேஷ நாளில் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை பூசணிக்காயில் வந்து விளக்கு போடுவாங்க. அது அந்த வெள்ளை பூசணிக்காயில் விளக்கு போட்டால் நம்ம மேலே இருக்கிற அந்த சூனியம் மந்திரம் இதெல்லாம் வந்து நீங்கிடும் அப்படின்ற ஒரு ஐதீகம். அதனால வெள்ளை பூசணிக்காயில் இங்கே விளக்கு போடுவாங்க. நாங்கள் போன நாள் பார்த்தீங்கன்னா விசேஷம் இல்லாத நாளில் தான் நாங்கள் போயிருந்தோம். திடீர்னு இந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் போயிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா விசேஷம் இல்லாத டைமில் பார்த்தீங்கன்னா ஐயர் இருக்க மாட்டாங்க கோயிலில். நம்மளே தான் சாமிக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு பூவு, இந்த எலுமிச்சப்பழம் இதெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து தீபார்த்தனை காமிச்சிட்டு திருநீர் எடுத்து வச்சுக்கின்னு வந்துடணும். ஓகேங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே எடுத்துகிட்டு போக தேவையில்ல. பூ முதற்கொண்டு எலுமிச்சப்பழம் நம்ம விளக்கு போடுறதுக்கு எல்லாமே அங்கேயே கொடுத்துருவாங்க. ஆனால் நம்ம காசு கொடுத்து தான் வாங்கணும். ஓகேங்களா? வெள்ளை பூசணிக்காலையும் விளக்கு போடலாம், அந்த அகல் விளக்குலேயும் நம்ம விளக்கு போடலாம், நம்ம விருப்பம்தான். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வீடியோ வந்து எடுக்கிற ஐடியாவே இல்லைங்க. அதனால் நான் வர சொல்ல வீடியோவே நான் ஷூட் பண்ணல. அங்கே போயிட்டு பூஜைலாம் போட்டு இங்கே தான் பூஜை சாமான்லாம் இது பண்ணுவாங்க. அதை நம்ம வாங்கி சாமிக்கு தீபார்த்தனை காமிச்சிட்டு இது பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் சரி பிளேஸ் நல்லா இருக்கே, நேச்சுரலாக இருக்கே அப்படின்ற அதுக்கப்புறமா தான் நான் வீடியோவே ஷூட் பண்ணலாம் அப்படின்றதுனால ஷூட் பண்ண ஆரம்பிச்சேன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா விசேஷ நாளில் வந்து அன்னதானம் போடுவாங்க. இங்கேயே அன்னதானம் போடுவாங்க, நாங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து தொட்டில் கட்டுவாங்க, தாலி கயிறு வழியிலலாம் மாட்டி விட்டு போவாங்க சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு. இந்த இடத்துல தான் அன்னதானம் போடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா சின்ன கோயில் தான், ரொம்ப பெரிய கோயில்லாம் இல்லை. ஆனால் இது வந்து ரொம்ப பேர் புகழ் பெற்ற ஒரு கோயில் இது பைரவருக்கு. இது சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து நம்ம வேண்டிக்கிட்டால் ஒவ்வொரு அமாவாசைக்கும் போகணும். போயிட்டு வேண்டிக்கிட்டால் நல்லது நடக்கும். நம்மளுக்கு நம்ம மேலே அப்படியே சூனியம் மந்திரம் அப்படி இருந்தாலுமே அது வந்து நீங்கிடும் அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு ஹேண்ட் வாஷ் கூட பண்ணிக்கலாம். தண்ணி டேங்க் இருக்குது.
இது பைரவர் கோயில்ன்றதுனால இங்கே வந்து நாயெல்லாம் இருக்கும். நம்ம நாய்க்கு கூட பிஸ்கெட்டு போட்டால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நிறைய பேர் வந்து நாய்க்கு பிஸ்கெட்லாம் வாங்கிட்டு வந்து போடுவாங்க. இங்கே நாங்கள் போன நேரத்தில் பார்த்தீங்கன்னா விசேஷம் கிடையாது. அங்கே பார்த்தீங்கன்னா செங்கல் சூளை கூட போடுறாங்க அந்த கோயில் பக்கத்தில். நாங்கள் விசேஷம் இல்லாத நாளில் போனதுனால அந்த அளவுக்கு கூட்டம்லாம் இல்லை. விசேஷம் இருக்கிற டைமில் போனோம்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நாய்க்கெல்லாம் இது போட்டுட்டு இருப்பாங்க, பிஸ்கெட்லாம் போடுவாங்க. நம்ம தண்ணி எடுத்துகிட்டு வரது, தண்ணி குடிக்கிறதுக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்துடணுங்க இந்த கோயிலுக்கு வந்தால். மற்றபடி ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு எல்லாமே டேங்க் இருக்குது, அதில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே மலை மேலே இருக்கிறதுனால இங்கே பக்கத்தில் எதுவுமே மலை மேலே வந்து ஹோட்டல்ஸ்லாம் இருக்காது. நம்மளுக்கு சாப்பாடு எதுனா சாப்பிட்ணுன்னாமே நம்ம கீழேருந்து வாங்கிட்டு வந்தால் தான் உண்டு. நம்ம வந்து கீழே ஹோட்டல்ஸுங்களை வாங்கின்னு வந்து இங்கே சாப்பிட்டுக்கலாம். இங்கே தாங்க விளக்கு போடுவாங்க. அது பார்த்தீங்களா, வெள்ளை பூசணிக்கால விளக்கு போடுவாங்க. அதை தவிர்த்து இந்த அகல் விளக்குல கூட விளக்கு போடுவாங்க. இங்கே விசேஷமே பார்த்தீங்கன்னா விளக்கு போடுறது தாங்க. இந்த விளக்கு எல்லாமே அங்கேயே விற்குவாங்க. அங்கே கடைங்கெல்லாம் காமிச்சேன்ல, அந்த கடையிலே விற்குவாங்க. அவங்களே எல்லாமே செட் பண்ணி எண்ணெய்லாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம வந்து ஏற்றி வைக்கிற வேலை தாங்க, வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல.
எத்தனை போய்க்கும்?
நாங்கள் பார்த்தீங்கன்னா சாமிக்கு பூஜை போட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் உக்காந்துட்டு. கோயிலுக்கு போனாவே உடனே கிளம்பிடக்கூடாதுங்கள, அதனால் அங்கேயே பூஜை போட்டுட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் கிளம்பணுமே. இப்போ நாங்கள் கோயிலை விட்டு கீழே இறங்கிட்டோம். கிளம்புறதுக்கு, வீட்டுக்கு கிளம்புறதுக்கு இறங்கிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா வழியில் எல்லாமே இருக்கும். இது கீழே இறங்க சொல்லவே கடைலாம் இருக்கும். இங்கே அங்கேயே மலை மேலே விளைக்கிற இது காய்ங்கெல்லாம் கூட எதுனா அந்த விற்குவாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நம்ம வாங்கிக்கலாம். போண்டா, பஜ்ஜி, முறுக்கு இது எல்லாமே அங்கே சேல்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம வாங்கிக்கலாம், வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இந்த இடத்துலையுமே தான் பூவு, இந்த அகல் விளக்கு எல்லாமே விற்குவாங்க இங்கே இருக்கிற கடையில் தான். அது எல்லாமே அவங்களே திரி போட்டு எண்ணெய் ஊற்றி கொடுத்துருவாங்க ஒரு தட்டில் வச்சு. நம்ம எடுத்துன்னு போய் அங்கே விளக்கு மட்டும் மாட்ச் பாக்ஸ் வேணும்னா வீட்டிலேயே எடுத்துன்னு போயிடுங்க வீட்டிலேருந்து. இல்லைன்னா அவங்கக்கிட்டே கூட கேட்டால் கொடுப்பாங்க.
இது பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே ஊர் இருக்குது. ஊரில் வந்து வீடெல்லாம் நிறையா இருக்கும். இங்கே மலைனா மலை மேலே வந்து கோயில் மட்டும்தான் இல்லை, பக்கத்தில் ஊரும் இருக்குது. நாங்கள் அவ்வளோதாங்க கிளம்பிட்டோம். வண்டியில் கிளம்பியாச்சு. கீழே மலை மேலே கீழே இறங்குறதுக்காக இப்போ போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மலை மேலே கீழே இறங்குறதா இருக்கட்டுமே, மேலே ஏறுறதா இருக்கட்டுமே, வண்டியில் போனீங்கன்னா ஸ்பீடில் போகக்கூடாது, நம்மளுக்கு தான் ஆபத்து இருக்கும். அதனால் பொறுமையாக போனோங்க மலை மேலே. பட்டு ரோடு வசதிலாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் மழை சீசனில் போனீங்கன்னா கொஞ்சம் பார்த்து சேஃபாக போனாங்க, வழுக்கிடும், வழுக்கி விட்டுடும். அதனால் பார்த்து சுதானமாக போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு வந்து பஸ்ஸெல்லாம் கிடையாதுங்க, பஸ்ஸெல்லாம் போகாது. நம்ம பார்த்தீங்கன்னா டூ வீலரில் போகலாம், இல்லைன்னா காரில் போகலாம், இல்லை ஆட்டோவில் போகணும். ஆட்டோவில் போனோன்னா காசு கொஞ்சம் கூட ஆகும். நல்லா வசதியாக இருக்கிறவங்க வந்து கார்லாம் எடுத்துகிட்டு இங்கே வந்து சாமியை பார்த்துட்டு போவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து பைக் வச்சுட்டு இருந்தால் பைக்லேயே கூட வந்துடலாம். அவ்வளோதாங்க. இது கோயிலோட இது ரோடு முடிஞ்சிச்சு. இப்போ மலை கீழே இறங்குறதுக்கான இது போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து மழை சீசனில் போனதுனால மழை லைட்டாக தூர ஆரம்பிச்சிச்சுங்க. அப்போதான் தூர ஆரம்பிச்சதுனால நம்ம வந்து மழை ஃபோர்ஸாக வர்றதுக்குள்ளே வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி தான் போனது. மழை ஃபாஸ்ட்டாக வர்றதுக்கு முன்னே கிளம்பியாச்சு. ஆனாலுமே தூரல்லே தான் போயிட்டுருந்தோம். லைட்டாக தான் தூர போட்டுட்டு இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மாடு எல்லாமே அங்கேயே அவங்க அவங்க வீட்டில் வந்து வளர்க்குறாங்க. நல்லா இருக்குங்க இங்கே வந்து. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா காய் இதெல்லாமே அவங்களே பயிர் வச்சுக்கிறாங்க. மற்றபடி இந்த பூவு இது எல்லாமே வேலூர் மார்க்கெட்டில் தான் வாங்கிட்டு வருவாங்க இவங்க. அங்கே விற்கிறாங்களே அந்த பூ எல்லாமே அவங்க வேலூர் மார்க்கெட்டில் தான் வாங்கிட்டு வந்து அங்கே கட்டி விற்கிறது. மழை கொஞ்சம் தூரல் அதிகமானதுனால ஆனாலுமே நாங்கள் போயிட்டோங்க. ஃபாஸ்ட்டாக வர்றதுக்குள்ளே போயிடலாம் அப்படின்ற மாதிரி போனது. இதுதாங்க கீழே மலை இறங்க சொல்ல இதுதான் வழி.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் மலை கீழே இருக்கிறது. இது இங்கே பாருங்க தெரியும், இவ்வளோ மேலே இருக்கோம் நாங்கள். கீழே இறங்கி போனோம். ரோடு எல்லாமே நல்லா இருக்குங்க. ஆனால் பார்த்து நம்ம ஸ்லோவாக தான் போகணும். ஏன்னா எதிரில் வண்டிலாம் வரும், அதனால் ஸ்பீடாக போகக்கூடாது. இந்த மாதிரி போகிறதுக்கு வழி தெரியாதவங்க வந்து என்ன பண்ணணும், டூ வீலரில் போகலன்னா கூட ஆட்டோ பேசி ஆட்டோவில் போயிடலாம். நான் ஆட்டோவில் போனால் ஆட்டோ அங்கே ஆளுங்களுக்கு தெரியும், ஆட்டோ டிரைவருங்களுக்கு எப்படி எந்த ரூட்டில் போனால் மலைக்கு போகலாம், கோயிலுக்கு போகிறதுக்கு கரெக்டாக இட்டுன்னு போய் விட்டுருவாங்க கோயிலாண்ட. ஆனால் நல்லா அமைதியான பிளேஸுங்க, சூப்பராக இருக்கும் பிளேஸு, அமைதியாக இருக்கும், சைலன்ஸான பிளேஸு. ஆனால் நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே இடையில மழை ஃபோர்ஸாக வந்துடுச்சுங்க. அதனால அங்கேயும் ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்டத்தட்ட நாங்கள் வெயிட் பண்ணி தான் அதுக்கப்புறம் மழை நின்ன பிறகு லைட்டாக தூரம் போடும்போது அப்படியே கிளம்பணும் தெரியும். இது பார்த்தீங்களா, இங்கே உக்காந்துட்டாங்க, மழை ரொம்ப ஃபோர்ஸாக வந்து.